வணக்கம். அகவல் உரை பாடல் ஐந்து ஆறு. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கி அருட்பெருஞ்ஜோதி. ஆகம முடிமேல்னா ஆகமங்கள் பசுவாகிய ஆன்மாவை பற்றி விளக்குபவை. ஆரண முடிமேல்னா வேதங்கள் பதியாகிய கடவுளை பற்றி விளக்குபவை. அதாவது ஆகமங்களையும் வேதங்களையும் தாண்டிய பரம்பொருளே உண்மையான கடவுள் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். உண்மையான கடவுள் புத்தகங்களில் இல்லாமல் நம் உள்ளத்திலும் நம் அனுபவத்தில்தான் இருக்கிறார். அடுத்து ஆக நின்றோங்கி அருட்பெருஞ்ஜோதி. இது என்னவென்றால் உண்மையான கடவுள் ஒரு இடத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் எல்லா பொருள்களிலும் உள்ளார். அதாவது நமக்குள்ளும் சிந்தனையாக இருக்கிறார், வெளியில் ஒளியாகவும் முழு உலகிலும் உயிராக ஒளிர்கிறார். இந்த பாடல் வரிகளிலிருந்து நாம் புரிந்து கொண்டவை என்னவென்றால், உண்மையான கடவுள் எங்கும் இருக்கிறார், நம்மளும் இருக்கிறார். அதை உணர்ந்தால் அதுவே உண்மையான ஞானம். நன்றி. ஆன்ம வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் விளக்கம் வரிகள் ஏழு எட்டு. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. இகநிலை பொருளாய்னா இக உலகம், இந்த உலகில் வாழ தேவையான எல்லா நன்மைகளும் தருபவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். பரநிலை பொருளாய்னா பரலோகம்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மறுமையில் ஆன்மீக உயர்வுக்கும் நமது முக்திக்கும் சித்திக்கும் காரணமானவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். அடுத்து அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. அவர் நம் உள்ளத்திற்குள் எப்பொழுதும் இருக்கிறார். நாம் அகங்காரம், அதாவது நான் என்ற எண்ணம் மறந்தால் அந்த நேரத்தில் நம்முள் அவர் மட்டுமே நிலைத்திருப்பார். அப்பொழுதுதான் நம்மளுடைய மனம், அறிவு, உயிர் எல்லாம் அவருடனே ஒன்றாக கலந்து விடுகின்றனர். அந்த நிலையில் நான் என்பதும் இல்லை, அவர் என்பதும் இல்லை, அருட்பெருஞ்ஜோதி மட்டுமே எங்கும் நிறைந்திருக்கிறது. அவர்தான் எல்லா பொருள்களும் நிறைந்த அருள் வடிவான ஒளி. ஆன்ம வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் விளக்கம் வரிகள் ஒன்பது பத்து. இனமின்றி இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் அனலென்றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இதில் இனம் என்றால் வேறுபாடு, நல்லது கெட்டது, உண்டு இல்லை என்ன இரண்டாக பார்க்கும் மனநிலை தான் இனம்னு சொல்லுவாங்க. இனமின்றினா அந்த வேறுபாடுகள் அனைத்தும் கரைந்து விட்டது. அதாவது இங்கு ஒன்று மட்டும்தான் இருக்குது, இரண்டு இல்லை, ஒன்று மட்டுமே உள்ளது, அதுவே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர்னு குறிப்பிட்றாங்க. அடுத்தது இகம் பரத்து இரண்டின் மேற்பொருளாய் அப்படின்னா இகம்னா என்னன்னா இவ்வுலகம், நம்ம வாழ்கிற உலகம். பரத்துனா பரலோகம், மறுமை, வேற லோகம். இரண்டின் மேல் பொருளாய்னா இரண்டு நிலைகள், பிறப்பு மரணம், புண்ணியம் பாவம்னு ஆகிய இதெல்லாம் வந்து இரண்டு நிலைகள் சொல்லுவாங்க. இரண்டின் மேற்பொருளாய்னா இரண்டையும் கடந்து நிற்கும் அந்த நித்திய சத்தியமே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். அடுத்து அனலென்றோங்கி அருட்பெருஞ்ஜோதி. அனல்னா என்னன்னா வெ வெப்பம், அதாவது கோபம், காமம், அந்த துன்பம், இது போன்ற மனக்கலக்கம் தான் அனல்னு சொல்லுவாங்க. அனலின்றினா மனக்கலக்கம் எதுவுமே இல்லாமல் பர அமைதி, பரம அமைதி நிலை தான் நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரோட நிலையா. இந்த இந்த ரெண்டு வரியிலேருந்து வள்ளல் பெருமான் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வந்து இவ்வுலகத்தையும் மறுமை உலகத்தையும் கடந்து வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல், குறைகள் இல்லாத, தீய உணர்வுகள் எதுவுமே இல்லாமல் எப்போது உயர்ந்தே ஒளிர்கிறார். அருள் வடிவான இறைவனே என்று உணர்த்துகிறார்.